உலகமெங்கும் பரந்து வாழும் எனது தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா உறவுகளும் நலமாக இருக்கணும், நானும் நலமாக இருக்கிறேன். வீடியோ பார்க்க முந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பண்ணால் தான் நான் போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். அதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அந்த பாசமித்த உங்களோட குடும்பமும் நீங்களும் சிறு சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல அந்த கடவுள் முன்னரிக்கணும். முக்கியமாக மூணு விடயத்தை பற்றி இந்த காணொலியில் பேச இருக்குது. குறிப்பாக வந்து இந்த கார்டன் வேலைக்கு வார தமிழ் பேசும் உறவுகள், தமிழ்நாட்டில் இருந்தால் வந்தாலும் சரி, இலங்கையிலேருந்து வந்தாலும் சரி, வார உறவுகளுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இதுதான் நான் செய்கிற வேலை, கார்டனில் இந்த வேலை தான். இந்த வேலைக்கு வர முந்தி உங்களோட ஏஜென்சிக்கிட்ட கேளுங்க, கார்டன் செக்ஷனண்டா எப்படி, அந்த வேலை எப்படி செய்யணுமன்றதை கேளுங்க. ரெண்டாவது வந்து குறிப்பாக வந்து ரெண்டாவது விஷயம், இந்த வேலைக்கு வர உறவுகள் அசிமா என்று சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து தொய்வு என்று சொல்லுவாங்க. இந்த வருத்தம் உள்ள உறவுகள் தயவு செய்து இந்த வேலைக்கு வந்துடாங்க. ஏன்னா இந்த வேலை நீங்கள் வந்து செய்ய முடியாது. புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஏஜென்சிக்கிட்ட தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. கார்டன் செக்ஷன்னு சொன்னால் எப்படி என்று கேளுங்க. சில பேர் சொல்லுவாங்க பூக்கண்டுக்கு தண்ணி அடிக்கிற வேலை, பூ மரத்தை வச்சு தண்ணி அடித்து அப்படி என்று. அப்படி இல்லை, கார்டன் செக்ஷனுன்னா இந்த நான் செய்கிற வேலை தான். இந்த மரத்தில் ஒரு சுவாசரம் என்னென்னு சொன்னால் வந்து இதுக்குள்ளே இருக்கிற புழுதி அத்தனையும் வந்து நம்மளை தான் தாக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த அசிமா திருப்பியும் சொல்கிறேன், அதே போல் வந்து தொய்வு இருக்கிற உறவுகள் தயவு செய்து வராதாங்க, வேறு வேலைகளுக்கு வாங்க. வெளிநாட்டுக்கு போகணுமெண்டு ஆசைப்படுற உறவுகள் வேறு வேலைகளுக்கு வந்து செஞ்சு கொள்ளுங்க. ரெண்டாவது கார்டன் வேலை செய்கிற உறவுகள் உங்களோட பாதுகாப்பு முக்கியம். அதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா மூக்கம் மறைச்சி கட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு கட்டுங்க. அதே போல் வந்து தண்ணி குடிங்க. இந்த வேலைக்கு வந்து அவ்வளோதான் சொல்ல இருக்குது. இதான் நம்ம செய்கிற வேலை. இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பொருத்தமான காணொளியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன செய்கிறது, நம்ம வந்துட்டோம், ஆனால் செஞ்சு தான் ஆகணும். நான் செய்கிறேன். அதுபோல் எண்ணற்ற உறவுகள் பல பேர் செய்கிறீங்க வெளிநாட்டில். இருந்த போதும் புதுசாக வார உறவுகள் பார்த்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ஓகே, பாய். மீண்டும் ஒரு காணொளி.